தமிழ்நாட்டுல உள்ள பெண்களை நீங்க ஏதாவது யாராவது என்ன பண்ணாலும் என்ன நடக்கும்னே தெரியாதுன்னு சொல்லி நீங்க தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு பேசியிருக்கலாம்ல, ஏன் பேச மாட்டீங்க? நீங்களே அதே மாதிரி ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்க. என்ன போடுறாங்க? பெண்களுக்கு பாதுகாப்பு குறைவாக இருக்கிறதா சொல்லப்படுது, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்கன்னு முதல்வர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதுக்கு நாங்க வந்து அதுக்கான தண்டனைகளை தான் அதிகரிச்சுட்டோம் அப்படின்னு ஒரு சிம்பிளா ரொம்ப ரொம்ப எளிமையா ஒரு பதில சொல்லிட்டு கடந்து போறாரு. அந்த இடத்துல அவருக்கு கோபம் வரல, அவருக்கு அந்த மக்களோட இருக்கக்கூடிய இமோஷனல் கனெக்டே இல்ல. மக்களை உணர்வு ரீதியாக நாம மக்களுடைய பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிற எண்ணமே இல்லாதது மாதிரியான ஒரு பதிலை கொடுக்குறாரு. ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆன்சர் அது, ஒரு கரிஷ்மேட்டிக் லீடரோட ஆன்சர் கிடையாது.
இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
புரியுதா உங்களுக்கு? ஒரு கரிஷ்மேட்டிக்னா மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் இந்த இடத்துல ஒரு கோபத்தோட அட்லீஸ்ட் அது கொஞ்சம் பெண்களுக்கு மனதுக்கு கொஞ்சம் உங்களோட பிரச்சனைக்கு உங்களுக்கு தொட்டுப்பார் சீண்டிப்பார் வருது இல்ல, அப்ப எங்களோட பிரச்சனைக்கு உங்களுக்கு அது வரணும்ல, ஏன் வரல?